சிவராத்திரிக்கு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நேராக போகிறோம், சிவன் கோயிலை பார்க்குறோம், சாமியை கும்பிட்றோம், அன்னதான பிரசாதத்தை சாப்பிட்றோம். ஒரு 1, 2, 3 மணிக்கெலாம் கிளம்பி வந்து ரூமில் படுத்து தூங்கிட்டு காலையில் ஒரு 8, 9 மணிக்கு கிளம்பி கோவில் போகிற மாரியே வேலைக்கு போக வேண்டியதான். இப்போ டிஷர்ட் போட்டிருந்தா அப்படி பயப்படல, இப்போ ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லியிருக்கேன், மாற்றிட்டாரு. நேராக போகிறோம், சாமியை பார்க்குறோம். தரிசனத்தை நீங்களும் வந்து கிளம்பியாச்சு. நேரங்காலம்லாம் பார்க்குறதில்ல, பக்தின்னு வந்துருச்சு, எப்போ வேணால் கிளம்பி போவேன். முதல் கோவில் தரிசனம் இனிது ஆரம்பமாகிவிட்டது. கோயிலை சுற்றி பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் பிள்ளையார் கோயில். தூரத்தில் இருக்கிற சிவனை. சரி, ஓகே, பார்த்துருங்க, சிவனை பார்த்துருங்க. அடுத்த கோயில் பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது கோயில். இந்த கோயில்லையும் சிவன் இருக்கார். புகை வருது. நம்மள தான் இருக்கும். ரெண்டாவது கோயில், முதல் கோயில் முடிச்சாச்சு, ரெண்டாவது கோயில் வந்துச்சு. என்ன சூரிய அம்மன் கோயிலா? அப்புறமேட்டு கொஞ்சம் என்ன கோயில் பேர் சூரிய
எது? அம்மன் கோவில் இருக்கும்.
ஐயப்பன் சாமி முக்கியமாக இருக்காங்க. அடுத்து மூணாவது கோயில் போயிட்டுருக்கோம். பிரசாதம் சாப்பிட்டாச்சு. மூணாவது கோயில் நோக்கி பயணம். ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு அலங்காரம். குங்கும அலங்காரம் இந்த கோயிலில், பக்கத்து கோயிலில் வந்து விபூதி அலங்காரம், அதுக்கு பக்கத்து கோயிலில் வந்து மாவு அலங்காரம். ஓகே மக்களே, முடிந்தது சிவன் ராத்திரி.